Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor Genreviews, Genreviews Digital Marketing Company. இன்றைக்கி நாம் பார்க்கறது சர்க்கரை நோய் வராமல் இருக்க என்ன பண்ணுறது, வந்தால் குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்றதை பார்ப்போம். மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அரிசி நம்ம ஒரு 40 வயசுக்கு மேலே சுகர் வரும். ஆனால் 40 வருஷமாக நம்ம சுகர் போட்டு சர்க்கரை சாப்பிடுவோம், அதிகமாக சாதம் சாப்பிடுவோம். இப்படியே தான் நம்ம வாழ்க்கை போயிட்டே இருக்குது. 40 வருஷம் முடிஞ்ச உடனே நமக்கு செக் பண்ணால் சுகர் வந்திருக்குது அப்படின்னு டாக்டர் சொல்லுவார். சொன்ன உடனே மறுநாள் காலையில் சுகர் இல்லாத காஃபி வரும், இட்லி தோசை கட் ஆகும், நைட்டு சப்பாத்தி வரும். 3 வேளை சாதம் சாப்பிட்டவங்க கொஞ்சம் தான் சாப்பிட்ணுன்னுவாங்க. அப்போ நமக்கு மனசில் பெரிய கவலை வரும். இந்த கவலை வரும்போதும் நமக்கு இந்த சுகர் ஏறும். இரவில் தூக்கம் கதையே நினச்சிக்கின்னு மன உளைச்சலில் தூக்கமும் சரியாக வராது. அப்போது இப்போ நமக்கு கரெக்டாக தெரிஞ்சிச்சு, தூக்கம் இல்லை, சரியான சாப்பாடு இல்லை, இந்த இனிப்பை குறைக்கிறோம், இதெல்லாமே நமக்கு ஒரே இதுவாக இருக்கும் சுகர் வந்துட்டால். அப்புறம் வீட்டில் அம்மா ஃபோன் வந்தால் நம்மளை பற்றியே பேசுவாங்க, பையனுக்கு சுகர் வந்துடுச்சுன்னு. ஒய்ஃபு அவங்களுக்கு ஃபோன் வரவங்களுக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்காரருக்கு சுகர் வந்துடுச்சுன்னே பேசுவாங்க. இதை நம்ம காதில் கேட்கும்போது அதுவும் நமக்கு ஒரு மன உளைச்சலாக இருக்கும். அப்போ சுகருக்கு என்னென்ன பண்ணுறோம் நமக்கே நல்லா தெரியுது. அதனால் சுகருக்கு என்னென்னலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்ப்போம். என்னென்னலாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தா நம்ம அதிகமாக சாப்பிட்றது சாதம். ஏன்னா ரசம் சாதம், மோர் சாதம், தயிர் சாதம் அப்படின்னு சாதம். அப்போ சாதத்தை கட் பண்ணணும். இட்லி தோசை அதிகமாக சாப்பிட்றோம், இட்லி தோசையை குறைக்கிறோம். அப்புறம் அதிகமாக இப்போ எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறத பற்றி யோசித்து அதை பண்ணணும். அப்போது நம்ம அதிகமாக இப்போ என்ன சாப்பிட்லாம், இதெல்லாம் மாவு சத்து அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம மாவு சத்தை குறைக்கிறதுக்கு பச்சை காய்கறிகளை இப்போ அதிகமாக சாப்பிட்ணும். பச்சை காய்கறியில் வந்து நிலத்துக்கு கீழே விளையிறத விட்டுட்டு மேலே விளையிறது கீரை, பச்சை காய்கறிகளை சாப்பிட்றோம். அடுத்தது புரோட்டீனு. புரோட்டீன் என்ன இதெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தம்போது வெஜிடபிள் சாப்பிட்றவங்களுக்கு எல்லாம் என்னென்ன இருக்கும், பால், தயிர், புரோட்டீன் காய்கறிங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நம்ம ஆயில் கூட இப்போ குறைச்சிக்கணும். அதிகமாக ஆயில் சாப்பிடக்கூடாது, அதிகமாக நெய்யும் சாப்பிடக்கூடாது. கொழுப்பு சத்து, புரத சத்து, இது வந்து நல்லெண்ணெய், கடலெண்ணெய், கடுகு ஆயிலில் இருக்கும். அதை தேவையான அளவுக்கு சரிசமமாக சேர்த்துக்கலாம். அப்போ காய்கறி மாவு சத்து சரிசமமாக சாப்பிட்டா சுகர் மட்டும் எந்த நோயும் உங்களை தாக்கவே தாக்காது. அதனால் டெய்லி நம்ம ஒரு முட்டை எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் காலையில் வெந்தயத்தை ஊற வச்சு வெந்தயத்தை சாப்பிட்றோம். அப்புறம் பூசணி விதைங்க அதிகமாக சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பூசணிக்காய், நெல்லிக்காய், டெய்லி நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்லாம். அது மாதிரி அதை பற்றி நிறைய நம்ம டெய்லி கொண்டு போகலாம். ஆனால் வந்து காய்கறி மாதிரி சாப்பிடக்கூடாது. மாவு சத்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. புரோட்டீன் தேவையான அளவுக்கு சாப்பிட்லாம். அப்படி போகலாம். அடுத்தது பழங்களில் காய்கறி மாதிரி எல்லா காய்கறியும் சாப்பிட முடியாது. பழங்களில் சில பழம் சாப்பிட்லாம். அதுவும் 1 2 பழம் தான் சாப்பிட்ணும். அப்போ கரெக்டாக பேலன்ஸ் பண்ணலாம் நம்ம. ஆனால் தமிழ்நாட்டில் தான் நிறைய பேருக்கு சுகர் அதிகமாக இருக்குதுன்னு பார்க்குறாங்க. இப்போ நெட்டில் அதிகமாக தேடுறவங்க யாருன்னு பார்த்தா, ஒன்று உடம்ப குறைக்கிறத பற்றி, ரெண்டாவது சுகரு அதிகமாக இருக்கிறவங்க தான். இவங்க தான் அதிகமாக நெட்டை இன்றைக்கி பார்த்தா நிறைய தேடுறவங்க இவங்களாக தான் இருக்கிறாங்க. அதனால் இனிமேல் நம்ம வந்து நம்ம லைஃப் ஸ்டைலை அப்படியே மாற்றுறோம். Okay, thank you.